அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உள்ள காரியமாக பிதா மகிமைப்படும்படியாக. சரி, இந்த காரியத்தை குறித்து யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்வேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் விண்ணப்பிக்கிற காரியம் நான் செய்வேன், உங்கள் விண்ணப்பத்தை ஏற்பேன். ஆனால் அதில் ஒரு காரியம் உண்டு. நீங்கள் கேட்கிற காரியம் என்னவான காரியமாக இருக்க வேண்டும் என்றால், 13ஆம் வசனத்தில் பார்க்குறோம், 14:13 யோவானில், நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். நமக்கு ஒரு தேவைகள் உண்டாருக்கும், நாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் வைப்போம், அது உடனே நிறைவேறிடும். ரொம்ப சந்தோஷப்படுவோம், சோத்திரம் சொல்லிக்கிட்டே இருப்போம். அதை அடுத்து ஒரு காரியத்தை வைப்போம். அந்த காரியம் நிறைவேறாது இருக்கும்போது என்னவென்றால் சோர்ந்து போயிடுவோம், ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். நான் எவ்வளவோ ஆண்டை நம்பியிருந்தேன், எனக்கு அதை வாய்க்க செய்யாமல் போயிடுச்சு. ரொம்ப சோர்ந்து போயிட்டு ஜெபம் பண்ண தோணாது, ஆண்டவரோட ஆராதிக்க தோணாது. இந்த காரியத்தை குறித்து அவர் என்ன சொல்கிறார் என்றால், என் பிதா மகிமைப்படும்படியாக, யாருல குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக. அப்படிப்பட்ட காரியமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கேட்ட விண்ணப்பத்தை செய்வேன். அது தேவனுக்கு விரோதமான காரியமாக இருந்தால் அந்த காரியம் நிறுத்தி வைக்கப்படும். நாம் அதை கேட்ட காரியத்தை உணரும்படியாக ஆவியானவர் அதை வெளிப்படுத்துவார். நாம் கேட்ட காரியம் இன்னதென்று, அது பரலோகத்துக்கு மகிமையான காரியமா என்னதென்று நாம் உணர்ந்து கொள்ளும்படியாகத்தான் சில காரியங்களை நிறுத்தி வைத்திருப்பார். இதை நாம் அறியாமல் தான் நாம் சோர்ந்து போகிறது. சரி, இப்போது நம்மளோட விசுவாசம் அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாகி கொண்டு வரும். இது சிறிது நாள் இருக்கும், ஆனாலும் அவர் விடமாட்டார் நம்ம ஆண்டவர். ஏன்னா அவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருக்குது, நம்ம சுவாசிக்கிற ஜீவனே அவருக்குள்ளே தான் இருக்குது. இப்போ இதே உலகத்தாரை எண்ணி பாருங்களேன்.
ஒரு திருமணத்துக்கு போனீங்கன்னா வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அதை வரவேற்கக்கூடிய காரியம் என்னவென்றால், இன்னும் ஒரு திருமணம் அந்த வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கும் என்பது அவருடைய நம்பிக்கை. அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு மரணம், ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், கூப்பிடவே மாட்டாங்க. ஏனென்றால் வாங்கன்னு கூப்பிட்டா கண்டிப்பாக இன்னொன்று வீட்டில் வந்து ஒரு மரணம் ஏற்படும், அதனால் கூப்பிட மாட்டாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது ஒரு உலக நம்பிக்கைன்னு சொல்லக்கூடாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது திருமண காரியத்தில் அவங்க வாங்கன்னு கூப்பிட்டா ஒரு திருமணத்துக்கு வாங்கன்னு அழைக்கிறாங்க. அதே காரியம் அவங்களுடைய நம்பிக்கையின்படி அடுத்த ஒரு திருமணம் அந்த வீட்டில் நடந்திருக்கணும் இல்லையா? ஆனால் தடைகள் பட்டிருக்கும், 4-5 வருடமாக தடையாகவே இருக்கும் அந்த வீட்டில் நடந்த திருமணத்தில் இன்னொரு ஒரு திருமணம் நடப்பதற்கு. ஆனாலும் அவர்கள் அதையெல்லாம் பார்க்க மாட்டார்கள். அவங்களுடைய நம்பிக்கை காலகாலமாக வருகிற நம்பிக்கை என்னவென்றால், திருமணத்திற்கு வாங்கன்னு கூப்பிட்டா கண்டிப்பாக இன்னொரு நல்ல காரியம் வீட்டில் நடக்கணும். அதை ஒரு மரணத்துக்குள்ளே அவங்க நம்பிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு மரணத்துக்கு நடக்கும்போது வாங்கன்னு கூப்பிட்டுட்டோன்னா இன்னொரு மரணமும் சம்பவிக்கணும். அப்போ அந்த இன்னொரு மரணம் அந்த வீட்டில் சம்பவிக்காதா? ஆனாலும் அவருடைய நம்பிக்கையை பாருங்கள், மனம் தளரவே கிடையாது. இது கால கால காலமாக அதை பின்பற்றி வருகிற காரியம். இதில் என்னன்னா நம்ம பார்க்க வேண்டியது ஒரே ஒரு நம்பிக்கையை மட்டும்தான் பார்க்கணும். அப்படி உலகத்தை சார்ந்தவங்களே இந்த அளவுக்கு நம்பிக்கையில் அவங்க ஒரு புடியாக இருக்கிறாங்க, வைராக்கியமாக இருக்கிறாங்க. அப்போ நம்ம மட்டும் ஏன் விசுவாசத்தில் இப்படி இருக்கிறோம்? ஒரு காரியம் நடந்த உடனே தேவனுக்கு நன்றி, அந்த காரியம் தாமதப்படும் போது சோர்ந்து போகிறோம். இங்கே சோர்ந்து போகிறதுக்கு வேறு ஒன்றுமே அல்ல, நாம் கேட்கிற காரியம் எப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு இன்னதை பிடிக்கும்னு ஒரு தாய் தகப்பனுக்கு தான் தெரியும், அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது. அதை விட அன்புன என்னன்னு நமக்கு உணர்த்தின தேவனுக்கே அவருக்கு தெரியும் நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன இதுன்னு. ஏற்ற நேரத்தில் நாம் விண்ணப்பித்த காரியத்தை பரலோகத்திற்கு மகிமை இல்லாத காரியமாக இருந்தால் நம்மளை உணர வைப்பார். நாம் கேட்ட காரியம் நமக்கு தேவை என்று பரலோகம் அறிந்து கொண்டால் கண்டிப்பாக அது உடனே நடக்கும். இதுதான் இதுக்குள்ள காரியம். அதனால் அந்த கிடைக்கலன்ற அந்த விசுவாசத்தில் குறைவுபடாதங்க. கண்டிப்பாக தேவன் ஏற்ற நேரத்தில் ஏற்ற காரியங்களை நீங்கள் கேட்ட காரியத்திற்கு விரோதமான காரியம் இருந்தாலும் ஆனால் நன்மையான காரியமாக அவர் செய்து முடிப்பார்.
ஆமென். பரிசுத்த ஆவியின் இந்த நாள் வெளிப்படுத்த சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றும் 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 மூவரிலும் ஒருவராக தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.